श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. ஸ்ருங்கார பத்ததி ஸ்லோகம் 254. அசஹாய கிரகீத ரங்கநாதாம் அவரோதாங்கன சீம்னி பாதுகே த்வாம் சுதிருஷஸ்வயமர்ச்சயந்தி தூராத் அவதம்சோத்பலவாசிதைரபாங்கைஹி. பதபதார்த்தம். ஹே பாதுகே, வாராய் பாதுகையே, சுதிருஷா ஸ்திரீகள், அவரோதாங்கன சீம்னி அந்தப்புற பிரதேசத்தில், அசகாய வேறு ஒருவரும் இல்லாமல், கிரகீத அடையப்பட்டிருக்கின்ற, ரங்கநாதாம் ரங்கநாதனை உடைத்தாய் இருக்கின்ற, துவாம் உன்னை, அவதம்ச காதுக்கு அலங்காரமாயிருக்கின்ற, உத்பல கருநெய்தல் புஷ்பத்தினாலே, வாசிதைஹி வாசனை உள்ளதாக பண்ணப்பட்டிருக்கின்ற, அபாங்கைஹி கடைக்கண்களாலே, ஸ்வயம் தானாகவே, தூராத் மிகவும் தூரத்தினாலே, அர்ச்சயந்தி பூஜிக்கிறார்கள் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது ரங்கநாதன் வந்து பாதுகையை சாய்த்திண்டு அந்த புறத்தில் தனியாக எழுந்தருள்றார், கூட யாருமே இப்போ இல்லை. அதுதான் அங்கே அசகாய வேறு ஒருவரும் இல்லாமல். இப்போ தனியாக இப்போ பெருமாள் வந்து நடந்து வராராம். அப்போது அந்த அந்தப்புற ஸ்திரீகள், அந்தப்புற ஸ்திரீகள்னு சொல்லும்போது அது பிராட்டிகளை குறிக்கிறதுன்னு வியாக்கியானம். அவெல்லாம் வந்து ஆஹா இந்த பெருமாள் வந்து இந்த பாதுகையோடு சேர்ந்து நடந்து வர அழகு எப்படி இருக்குது, பாதுகையோடு சேர்ந்து இருக்கிற பெருமாள் எவ்வளோ அழகுன்னு அவளோட கடைக்கண்களாலே பூஜை பண்ணுறாளாம். அதாவது ஆசையாக பார்க்குறாளாம். கடைக்கண்களாலேன்னு சொல்லும்போது வாசிதைகி வாசனை உள்ளதாக பண்ணப்பட்டிருக்கின்ற கடைக்கண்களாலே. கண்ணுக்கு எப்படி வாசனை வரும் அப்படின்னா அதுக்கு வியாக்கியானம் என்னன்னா, அவளோட காது கிட்ட அவள் வந்து இந்த கருணைதல் புஷ்பங்களை சாத்தின்னு இருக்காளாம். பிராட்டிகளுக்கெல்லாம் கண் வந்து அவ்வளோ நீளமாக இருக்குன்றதுனால, காது வரைக்கும் கண்ணு நீளமாக இருக்குன்றதுனால விசாலாட்சி அப்படின்னு ராமாயணத்திலேயே சீதையை சொல்வார் வால்மீகி. ஆக அப்படி நீண்ட கண்கள் இருக்கிறதுனால, காது வரைக்குமே அந்த கண்கள் இருக்கிறதுனால, காது கிட்ட இருக்கிற அந்த கருணைதல் புஷ்பத்துலேருந்து வர வாசனையாது கண்களுக்கும் வருதான், அந்த கண்களாலே பூஜிக்கிறார்கள் அப்படின்னு ஆசையா பாதுகையை அப்படி பார்க்கறாளாம் பிராட்டிகள்லாம். ஆஹா இந்த பெருமாளானவர் இந்த பாதுகையோடு சேர்ந்து இருக்கும்போது என்ன ஒரு சிருங்கார ரசம் அப்படின்னு பிராட்டிகளே அதிசயிச்சு பார்க்குற மாதிரியான ஒரு ஸ்லோகமாக இதை நமக்கு கொடுத்துருக்கார். இப்போ இதில் வந்து இதோட சுவாபதேசம் அப்படிங்கிறது தான் இதில் ரொம்ப அழகு. என்ன அப்படின்னா, ஆழ்வாரானவர் பெருமாளையும் ஆழ்வாரையும் அப்படி சேர்த்து பார்க்கும்போது பிராட்டிக்கே அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். இந்த ஆழ்வார் வந்து எப்படி பெருமாளோட கலந்து இருக்கார், எப்படி இந்த ஆழ்வார் மேலே இந்த பெருமாள் அவ்வளோ பாசமாக இருக்கார், அவ்வளோ சிருங்காரமாக இருக்கார்ன்றதை பார்க்கும்போது பிராட்டிக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். பிராட்டியா ஆழ்வாரான்னு வந்ததுன்னா முதல்ல ஆழ்வார் தானோ. அதாவது மற்ற பிராட்டிகளாக பாதுகையான்னா பாதுகை தான் இந்த சிருங்கார ரசத்தில் சொல்லும்போது அதுக்கு ஏற்ற சுவாபதேசம் என்ன அப்படின்னா, ஆழ்வாரா பிராட்டிகளான்னு வந்தால் பெருமாளுக்கு முதல்ல ஆழ்வார்கள் தானோ. இது எங்க சொல்றார் அப்படின்னா, ஆழ்வார் வந்து திருவாய்மொழியில சாய்க்கிறார், நமக்கும் பூவின் மிசை நங்கைக்கும் இன்பனை அப்படிங்கிறார். முதல்ல நமக்கும் அப்படிங்கிறார், அதாவது ஆழ்வார்க்கு முதல் இன்பன், அதுக்கப்புறமா தான் பூவின் மிசை நங்கைக்கும் இன்பனை அப்படிங்கிறார். அதனால ஆழ்வாரா பிராட்டியான முதல்ல ஆழ்வார் தான். இப்படி சொல்லலாமா அப்படின்னா அதுக்கு ரொம்ப அழகான வியாக்கியானம் என்ன அப்படின்னா, பெருமாளுக்கு நிஜமாவே அப்படிதானா. ஏன்னா ராமாயணத்துல வரும்போது இங்கேருந்து கடலை தாண்டி அவ இலங்கைக்குள்ள போயிடுறா. அப்போ வந்து சுக்ரீவனுக்கு வந்து இந்த ராவணனை தூரக்கேந்து பார்க்குறாரு. அவன் வந்து அந்த உப்பரிகையில் இருக்கிறத பார்த்துட்டு கோவம் வந்து இங்கேருந்து ஒரு தாவு தாவி அங்கே போயிட்டு அவனோட கிரீடத்தை எடுத்து உடச்சி போட்டு வந்து விடுறாரு அவர். திருப்பி வந்த உடனே ராமன் சொல்றார், இந்த மாதிரி நீ போயிருக்கலாமா, இது தப்பு இல்லையா, நல்ல வேளையா நீ திரும்பி வந்துட்ட, வேற ஏதான நடந்திருந்ததுன்னா நான் என்ன பண்ணியிருப்பேன், நீ இல்லாமல் நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு ராமன் வந்து சுக்ரீவனை பார்த்து சொல்ற, துவை கிஞ்சித் சமாபன்னே கிம் காரியம் சீதையா மம, நீ இல்லாததுக்கு அப்புறம் சீதையை மீட்டுண்டு வந்து எனக்கு ஆக வேண்டியது என்ன அப்படின்னு கேட்கிறார். சுக்ரீவன் வந்து அவ்வளோ பிடிக்குமோ, சீதையை காட்டிலும் சுக்ரீவன் மேல அவ்வளோ பரிவு ராமனுக்குன்னு ஒரு ஸ்லோகம். அதே மாதிரி லக்ஷ்மணன் வந்து அந்த இது நாகாஸ்திரமால ஒரு பாதிப்பு ஏற்பட்டு லக்ஷ்மணன் கொஞ்சம் தெளிவில்லாம இருக்கும்போது அவரை பார்த்து அந்த அவ்வளோ வருத்தப்படுறார் பெருமாள். சக்யா சீத சமானாரி மத்தியலோகே விசின்வதா ந லக்ஷ்மண சமோ பிராதா சச்சிவ சாம்பராயிகா அப்படின்னு. அதாவது சீத்தை மாதிரி ஒருத்தி எனக்கு கிடைச்சாலும் கிடைப்பா, ஆனால் லக்ஷ்மணன் மாதிரி ஒருத்தன் எனக்கு கிடைப்பானா அப்படின்றது. ஆக நமக்கும் பூவின் மிசை நங்கைக்கும் இன்பனை அப்படிங்கிறார். ஆக ஆழ்வார் வந்து சொன்னது என்னன்னா, முதல்ல வந்து இந்த அடியார்கள் தான் பெருமாளுக்கு அவ்வளோ இஷ்டமானவா, அதுக்கப்புறமா தான் பூவின் மிசை நங்கைக்கும். அதுக்காக தாயார் கோச்சுன்றுவாளான்னா அது இல்லைன்னு சொல்றதுக்காக தான் இங்க உன்னை கடைக்கண்ணாலே தானாகவே மிகவும் தூரத்தினாலே பூஜிக்கிறார்கள். பிராட்டிக்கும் அது ரொம்ப சந்தோஷம்தான். அதனாலதான் அங்க பதம் வந்து ஆழ்வாரோட பாசுரத்துல பூவின் மிசை நங்கைக்கும் இன்பனைன்னு போட்டார். ஆனா அடுத்த லைன் பார்த்தோம்னா ஞானத்தார் தமக்கும் வானத்தவர்க்கும் பெருமானைன்னு போட்டார். மற்றவாளுக்கெல்லாம் அவ பெருமான், ஆனா பெருமாளோட அடியார்களுக்கும் பிராட்டிக்கும் அவர் வந்து இன்பன். அதாவது பெரியாழ்வார் சாய்ப்ப தன்னடியார் திறத்தகத்து தாமரையாளாகிலும் சிதக்குறைக்கு மேல் என்னடியார் அது செய்யார் செய்தாரேல் நன்று செய்தார் என்பார் போலும் அப்படின்னு. அந்த மாதிரி தன்னோட அந்த பக்தாள் கிட்ட, அந்த அடியார்கள் கிட்ட பெருமாளுக்கு இந்த ஜீவாத்மாக்கள் மேல அப்படி ஒரு வியாமோகமா. அதனால இந்த ஸ்லோகத்துல சுவாமி சாய்க்கிறது என்னன்னா, பிராட்டிகளே வந்து அந்த பாதுகையோட சேர்ந்து எழுந்தருள்ற அந்த பெருமாளோட அழகை அப்படி ரசிக்கிறா அப்படின்னு. ஆக அதோட சுவாபதேசம் என்னன்னா, இந்த ஜீவாத்மாக்கள் மேல பெருமாளுக்கு அப்படி ஒரு பரிவு. நம்மாழ்வார் சொல்லியிருக்காருன்னா அந்த பாசுரத்தை நம்ம சேவிக்கும் போது நமக்கும் அந்த அதோட ஒரு ஓரத்துல நமக்குமே அதோட பலன் இருக்குதானே. ஆக நமக்காக தானே நம்மாழ்வார் இத்தனை பாசுரங்கள் கொடுத்துருக்கார். ஆக பெருமாளுக்கு பிராட்டிகளை காட்டிலும் ஆழ்வார்கள் மேல அப்படி ஒரு பாசம் அப்படின்னு சொல்ற ஸ்லோகமா இதை நமக்கு கொடுத்திருக்காரு அடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.